கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நீங்க என்னை வந்து பார்த்து இயேசுவுக்கு மாதிரியா என்னை அமர வச்சு வரைஞ்சீங்க. அதே நபர் தான் இன்னைக்கு யூதாஸ்க்கு மாதிரியா போன. அவருக்கு ஒண்ணுமே புரிய தூக்கி வாரி போட்டுச்சு. அவ்வளவு சாந்தரூபமாய் தத்ரூபமாய் ரொம்ப அழகா அமைதியா இருந்த நீங்க, ரொம்ப நல்லவனா இருந்த நீங்க, எப்படி உங்க வாழ்க்கையில இப்படி மாறிட்டு யூதாசுக்கு மாடலா போயிட்டீங்களே? ஆமா, சூழ்நிலை என்ன மாத்திருச்சு. அவ பாருங்க, இயேசுவுக்கு மாதிரியா இருந்தவன் இப்பொழுது யூதாசுக்கு மாதிரியா போனான். ஏன்னா சூழ்நிலை சரியில்லை. அப்படி என்றால் இந்த லெந்து காலத்துல நாம் இருக்கோம். இந்த மாதத்துடைய முதல் நாளில நம்ம கூடி வந்திருக்கிறோம். அப்ப இயேசுவுக்கு மாடலாக, இயேசுவுக்கு நாம் இயேசுவே நம்ம தரித்தவர்களாய், இயேசுவை இந்த உலகத்தை பிரதிபலிக்கிறவர்களாய் நம்ம திகழணுங்க. அப்படி என்றால் இயேசுவோடு நாம் இணைந்த பயணத்தை நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் நம்மை அற்புதமாய் அழகாய் அதிசயமாய் வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குறீங்களா? ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என் அன்பின் ஆண்டவரே.